தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 44, இறை திருவசனம் 4. நீரே என் அரசர், நீரே என் கடவுள், யாக்கோபுக்கு வெற்றி அளிப்பவர் நீரே. தூயவரே உம்மை புகழ்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். தூயவரே உம்மை புகழ்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். தூயவரே உம்மை புகழ்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். மலைகள் விலகினாலும் உன் அன்பு விலகிடாது, குன்று அசைந்து போனாலும் அன்பு மாறிடாது. மலைகள் விலகினாலும் உன் அன்பு விலகிடாது, குன்று அசைந்து போனாலும் அன்பு மாறிடாது. கரத்தில் பொறித்து வைத்துள்ள தெய்வம் நீரன்றோ, கரத்தில் பொறித்து வைத்துள்ள தெய்வம் நீரன்றோ, என்னை கண்மணி போல் காத்திடும் தெய்வம் நீரன்றோ, என்னை கண்மணி போல் காத்திடும் தெய்வம் நீரன்றோ. தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். அன்பு நிறைந்தவராய், அருள் நிறைந்தவராய், இரக்கம் நிறைந்தவராய், என்றும் இருப்பவராய் இருக்கின்ற தூயவரான இறைவா, உம்மை புகழுகிறோம், துதிக்கிறோம், நன்றி செலுத்துகின்றோம். நல்லவரே, வல்லவரே, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் உமது அன்பு எம்மை விட்டு விலகிடாது, உமது ஆறுதல் எம்மை விட்டு விலகாது வந்ததை நன்றி செலுத்துகின்றோம். எம் ஒவ்வொருவரையும், உம் பிள்ளைகளாகிய எங்கள் அனைவரையும் கண்ணின் மணி போல காத்து ரட்சித்த தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, எங்களுக்கு துன்பம் சூழ்ந்த நேரத்திலும் தகப்பனே சோர்ந்து போகாது நாங்கள் இருக்க எம் துன்பத்தை எல்லாம் இன்பமாய் மாற்றினீர். நன்றி ஆண்டவரே. நோய்கள் எம்மை தாக்கி தளர்ந்த போது கூட தகப்பனே, யெகோவா ரஃபாவா இருக்கின்ற நீர் சுகத்தை கொடுத்து பலத்தை கொடுத்து நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்ற வல்லமையுள்ள வார்த்தையால் எம்மை தொட்டு சுகப்படுத்தினீர். ஒரு குறையில்லாமல் எம்மை நடத்தினீர். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. தீ நடுவே நாங்கள் நடந்தோம். இந்த தீ வெறும் பற்றி எரிகின்ற தீ அல்லாமல் பல்வேறு விதமான தீகள், வெளியிலிருந்து வந்த வார்த்தை தீ போன்று எங்கள் உள்ளத்தில் பற்றி எரிந்தது. நோய்கள் பற்றி எரிந்தது, துன்பங்கள் பற்றி எரிந்தது. இவை அத்தனையும் வந்தாலும் சுட்டெரிக்கும் நெருப்பாக நீர் இருந்து, அக்கினி சுவாலையாக இருந்து எம்மை நீர் அரவணைத்தீர் ஆண்டவரே. மகிழ்ச்சியை கொடுத்தீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கரம் கொடுத்து காத்திட்ட தெய்வமாயிருந்தீர். நன்றி ஆண்டவரே. நாங்கள் ஒருபோதும் அழிந்திடாமல் காக்கின்ற அன்பு இறைவனாய் இருந்து கொண்டிருக்கின்றீர். உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். தூயாதி தூயவரே, தேவாதி தேவனே, இந்த இரவு வேளையில உமது நாமத்தை புகழ, உயிருள்ளவரை உம்மை நாங்கள் போற்றி புகழ இந்த வேளையை நீர் எமக்கு கொடுத்தமைக்காகவும் நன்றி செலுத்தி இந்த இரவு வேளையில் எம் உடல், பொருள், ஆவி, ஆன்மா, ஆற்றல், சிந்தனை, சொல், செயல் என அனைத்தையுமாய் உம் கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதும் உமது தூதர்கள் எங்களோடு துணையாக வருவார்களாக. எங்களோடு மட்டுமல்ல, இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உடன் இருக்க வேண்டுமாய் வருவார்கள் என்ற நம்பிக்கையில் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் தகப்பன. அப்பா தந்தையே இறைவா, இதோ உம்மிடம் வர முடியாமல் இந்த இரவு ஜெபத்தை செபிக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்காகவும் செபிக்கின்றோம். இன்னுமா எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே செபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றோம். பெற்றோர்களை புரிந்து கொள்ளாத பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். பிள்ளைகள் இப்படி செய்கிறார்களே என்று வெறுத்து, இந்த வாழ்வையே வெறுத்து ஒதுக்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை, கணவன் மனைவியரை, குடும்ப தலைவன் தலைவிகளை ஒப்பு கொடுக்கின்றோம். உண்மையான மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கின்ற குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். உண்மையான சமாதானம் இல்லாமல், ஒற்றுமை இல்லாமல் எத்தனையோ குடும்பங்கள் அப்பா தந்தையை, கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் உண்மையான அன்பில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் ஒப்பு கொடுக்கின்றோம். யாராவது இந்த நேரத்தில் நமது குடும்பத்திற்காக நமக்காக ஜெபிக்க மாட்டார்களா என்று தவித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் அவர்களது வேண்டுதல்களையும் வேதனைகளையும் இடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த நாளிலும் கூட பல்வேறு விதமான குடும்ப விழாக்களை, பிறந்தநாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் பல்வேறு விதமான சுபகாரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த, கொண்டாடி கொண்டிருக்கின்ற, கொண்டாட இருக்கின்ற ஒவ்வொருவரையும், ஒவ்வொரு குடும்பங்களையும், அனைத்து நிகழ்வுகளையும் அப்பா தந்தையே உமது தூயாதி தூயவனே, ராஜாதி ராஜனே உம் திவ்ய சன்னிதானத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவிலே நீர்தாமே உமது காவல் தூதர்களை உடன் இருந்து எங்களை வழிநடத்த அனுப்புமாறு ஜெபிக்கின்றோம். எங்கள் பெயர் கொண்ட புனிதர்களை எங்களுக்கு துணையாக அனுப்புமாறு ஜெபிக்கின்றோம். இன்னுமா இந்த இரவு எங்களுக்கு ஆசீர்வாதமிக்க இரவாக அமைந்து காலையில் துதிக்கிற பிள்ளைகளாக எழ ஆற்றலையும் அருளையும் சக்தியையும் தெய்வீக பலத்தையும் கொடுத்து வழிநடத்தி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.